Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
பாலாற்றில் தொடர் மணல் கடத்தல் என ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர்வு கூட்டத்தில் விவசாயிகள் குற்றச்சாட்டு. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூரில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை சார்பில் விவசாயிகள் குறைதீர்வு நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்டம் முழுவதிலும் இருந்து ஏராளமான விவசாயிகள் மற்றும் விவசாய சங்க பிரதிநிதிகள் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகள் மற்றும் விவசாயம் சார்ந்த பிரச்சினைகள் குறித்து பேசினர். தென்னை மரம் கடுமையான பூச்சிகள் தாக்கி தென்னை மரத்தின் குருத்துகளில் பூச்சிகள் தாக்கி மரம் காய்ந்து வருகிறது. இதனை குறித்து பலமுறை விவசாயிகள் குறைதீர்வு நாள் கூட்டத்தில் கோரிக்கை வைத்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. கேரளா போல் காட்சியளித்து வரும் தென்னை தோப்பு பூச்சி தாக்குதலுக்கு உள்ளாகி மரங்கள் காய்ந்து வருகிறது. இதுகுறித்து மாவட்ட நிர்வாகம் கருத்தில் கொண்டு உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும், அதேபோல் திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஓடக்கூடிய பாலாற்றில் தினமும் மணல் கடத்தல் தொடர்ந்து இரவு பகல் என்று பாராமல் நடைபெற்று வருகிறது. இந்த மணல் கடத்தலுக்கு பள்ளி மாணவர்களை மணல் கடத்தல் கும்பல் பயன்படுத்தி வருகிறது. இதனை மாவட்ட ஆட்சியர் தடுக்க வேண்டும். தென்னை மரங்கள் அதிக அளவில் பூச்சிகளால் பாதிக்கப்பட்டு அழிந்து வருகிறது. அதை மாவட்ட நிர்வாகம் சீர் செய்து விவசாயிகளை பாதுகாக்க வேண்டுமென பேசினார். இதற்கு கலெக்டர் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். விவசாயிகளுக்கு மானிய விலையில் களை எடுக்கும் எந்திரம் மற்றும் விதைகள் மற்றும் தேனீக்கள் வளர்ப்பு உபகரணங்கள் வழங்கப்பட்டது. பின்னர் அரசு பள்ளி மாணவர்களுக்கு மண் வள இயக்க திட்டத்தின் கீழ் பள்ளிகளில் மண்வள பாதுகாப்பு குறித்து பயிற்சி அளிக்கப்பட்டதன் அடிப்படையில் இத்திட்டத்தில் பங்கு பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டன.